ஜோதிட நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் 36 வயதில் திருமணமானவர் இந்த கிரகநிலையினுடைய பதிவை தான் இப்போ பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா 27/7/88 பிறந்தவர். 7:07 PM time. லக்னம் பார்த்தீங்கன்னா மகர லக்னம். 2இல் ராகு, 3இல் செவ்வாய், 5இல் சுக்கிரன் ஆட்சி பெற்று குருவுடன் இணைந்துள்ளது. 7இல் புதன் சூரியன், 8இல் கேது, 12இல் பார்த்தீங்கன்னா சனியும் சந்திரனும் இணைந்துள்ளது. ராசி வந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசி, பூராட நட்சத்திரம். பிறக்கும் பொழுது சுக்கிர தசை இருப்பு பார்த்தீங்கன்னா 11 வருடம் 2 மாதம் 10 நாள். அதன் பிறகு சூரிய தசை 6 வருடம் 17 வயது வரை சூரிய திசை. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சந்திர திசை 10 வருடம் 27 வயது வரை. இந்த 27 வயது வரை சந்திர திசையிலும் திருமணம் ஆகலை. ஏன் அப்படின்னா லக்னத்திற்கு 12இல் சந்திரன் மறைந்து சனியுடன் இணைந்து 7 கூடிய சந்திரன் பார்த்தீங்கன்னா 7இலிருந்து 6இல் மறைவு ஸ்தானம் பெற்றுள்ளது. இந்த சந்திரன் சனியுடன் இணைந்துள்ளது. அப்போது இந்த சந்திர திசையில் திருமணம் ஆகலை. இந்த செவ்வாய் திசை பார்த்தீங்கன்னா 27லிருந்து 7 வயது வரை 34 வயது வரை செவ்வாய் திசை. இந்த செவ்வாய் பார்த்தீங்கன்னா லக்னத்தில் 3இல் மறைந்துள்ளது. இந்த செவ்வாய்க்கு நின்ற குரு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கு 3இல் மறைந்துள்ளது. இந்த செவ்வாய் திசையும் திருமணத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கல. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ராகு திசை, ராகு புத்தியில் திருமணம் நடந்தது. ஏன் அப்படின்னா லக்னத்திற்கு 2இல் நின்ற ராகு பார்த்தீங்கன்னா ஒரு பவர்ஃபுல் கிரகமாக இருக்குது. ஏன் அப்படின்னா ராகு நின்ற சனி பார்த்தீங்கன்னா வளர்ப்பிறை சந்திரனுடன் இணைந்தும், இந்த சனி சந்திரன் என்ற குரு பார்த்தீங்கன்னா ஆட்சி பெற்ற சுக்கிரனுடனும் இணைந்துள்ளது. இப்போது இந்த ராகு தசை பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல ஒரு யோகத்தையும் திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். இது போன்ற அமைப்பு தான் இந்த ராகு நிற்கிது. இந்த ராகு தசை அடுத்து பார்த்தீங்கன்னா குரு தசை நல்ல ஒரு அமைப்பாக இருக்கும். குரு தசை பார்த்தீங்கன்னா 5ஆம் வீட்டில் சுக்கிரன் ஆட்சி பெற்று குருவுடன் இணைந்துள்ளது. இது போன்ற கிரகநிலை அமைப்பில் இருந்தாலும் 36 வயதிலும் திருமண யோகத்தை கொடுக்கும் அப்படின்றத இந்த பதிவின் மூலியமாக நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம்.